பொள்ளாச்சியில் முகநூலில் நண்பர்களாகி மாணவிகள் மற்றும் இளம் பெண்களை காதல் வலையில் வீழ்த்தி ஆபாசப்படம் எடுத்து அவர்களை மிரட்டி அவர்களிடமிருந்து பணம், நகை முதலியவை பறித்த விவகாரத்தால் தமிழகமே தகித்து போயிருக்கிறது. இந்த விவகாரத்தில் திருநாவுக்கரசு, சபரிராஜன் உள்ளிட்ட நான்கு பேரை காவல்துறையினர் கைது செய்து இந்நிலையில் கல்லூரி மாணவிகளுக்கு நடைபெற்ற கூட்டு பாலியல் பலாத்கார வீடியோ காட்சிகள் வெளியானது. இது தமிழகத்தையே கொந்தளிக்க வைத்தது எனலாம். இந்த விவகாரத்தில் உடனடி விசாரணை நடத்தப்பட்டு குற்றவாளிகள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு தண்டனை வழங்க வேண்டும் என தமிழகம் முழுவதும் பல போராட்டங்கள் இன்று வரை நிகழ்த்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இந்த விவகாரம் தொடர்பாக தேசிய மகளிர் ஆணையம் தமிழக டிஜிபி ராஜேந்திரனிடம் அறிக்கை கேட்டுள்ள நிலையில் மாநில மகளிர் ஆணைய தலைவி கண்ணகி பாக்கியநாதன் விசாரணையையும் மேற்கொண்டிருக்கிறார். இது குறித்து கண்ணகி பாக்கியநாதன் செய்தியாளர்களிடம் பேசிய போது, கோவை மாவட்ட ஆட்சியர் ராசாமணி அறிக்கை அளித்ததன் அடிப்படையில் விசாரணையை மேற்கொண்டிருக்கிறோம். பாதிக்கப்பட்ட பெண்களின் பெயரை குறிப்பிட்ட மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பாண்டியராஜனிடம் விசாரணை நடத்துவோம். பாதிக்கப்பட்ட பெண்களின் விவரங்களை வெளிப்படுத்தக்கூடாது என்பதில் நாங்கள் கவனமாக இருக்கிறோம் எனவும் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் அரசு ஆணையிலேயே பாதிக்கப்பட்ட மாணவியின் விவரங்கள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் கண்ணகி தெரிவிக்கையில், இந்த பிரச்சனையில் பாரபட்சம் இல்லாமல் விசாரணை நடத்துவோம் எனவும், ஏன் தேவைப்பட்டால் தமிழக சட்டசபை துணை சபாநாயகர் பொள்ளாச்சி ஜெயராமனின் மகனிடமும் விசாரணை நடத்துவோம் என்று அதிரடியாக தெரிவித்தார். இந்நிலையில் குறித்த அரசியல்வாதி தனது மகனுக்கும் இந்த பிரச்சனைக்கும் எவ்வித தொடர்பும் இல்லை என்றும் அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக எதிர்க்கட்சியினர்தான் இவ்விஷயத்தை கட்டவிழ்த்து விடுகிறார்கள் பொய் என்றும் கூறியிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
பாதிக்கப்பட்ட பெண்ணின் குடும்பத்தார் என்னிடத்திலே தான் தொடர்பு கொண்டு இப்படியான சூழ்நிலையில் நாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறோம் என்று சொன்னார்கள். உடனடியாக காவல்துறை அதிகாரிகளை தொடர்பு கொண்டு இதன் மீது தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வேண்டுகோள் வைத்ததும் நான் தான். அதற்கான பத்திரிகை ஆதாரங்கள், தொலைக்காட்சி ஆதாரங்கள் அனைத்து ஊடகங்களிலும், அனைத்து முக்கிய தொலைக்காட்சிகளிலும் இது குறித்து என்னுடைய பேட்டிகள் வெளிவந்திருக்கிறது. தினமணி, தினமலர், தினத்தந்தி போன்ற பத்திரிகையிலும் என்னுடைய வேண்டுகோள் முதன்முறையாக இதை வெளிச்சம் போட்டு காட்டியதே நான் தான். ஆனால் திராவிட முன்னேற்றக் கழகம் தேர்தல் அறிவிக்கப்பட்டதற்கு பிறகு இதன் மூலம் பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதியை ஒரு கெட்ட பெயரை உண்டாக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள்.